இந்த பல்லுயிர் வரும்போது தான் மரங்களை வளர்க்கணும் அப்படின்ட்டு ஐயாலாம் பேசினாங்க, தென்னை மரத்தை பற்றி எல்லாம் பேசினாங்க. இதெல்லாம் வளர்க்கலாம்னா இந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறது என்னன்னா, மியாவாக்கி காட்டை போட்டு விட்டுரு அப்படிங்கிறான். படிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா இல்லையா? இன்னும் படிக்கலையா? இன்னும் எந்த இயர்? Third year. Third year போறீங்க இப்போதான். எல்லாம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான், நான் யாருன்னு தெரியாது அவங்களுக்கு. மியாவாக்கி காடுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா. இதை பற்றி ஒரு கவிதை, ஒரு கதை ஒன்று எழுதினேன். நம்ம இதில் தான் எழுதினேன், பசுமை குடல்ல. அதாவது ஔவையார் வந்து ஔவையார முருகர் வந்து பார்த்து கேட்ட கேள்வி என்னன்னா, சுட்ட பழம் வேணுமா? எந்த பழத்தை வச்சு கேட்டாரு? ஏன் அவருக்கு வேற பழம் கிடைக்கலையா? தெரியலையா? அது நான் கேள்வி கேட்கிறேன்பா, முருகருக்கு வேற மரம் கிடைக்கலையா, வேற பழம் கிடைக்கலையா, ஏன் நாவல் பழத்தை வச்சு சுட்ட பழம் சுடாத பழம் கேள்வி கேட்டாரு? சாமியார் ஒருத்தர் இருந்தாரு, இங்க போயிட்டாரு. ஏன் கேட்டாரு தெரியாது. நான் நிறைய பேர்கிட்ட விசாரிச்சேன். அவர் உட்கார்ந்த மரம் நாவல் மரம் அப்படின்னாங்க. அவரு சாமிங்க. அந்த நேரத்தில் அது கொய்யா மரமா இருந்திருக்கலாம், மாமரமா இருந்திருக்கலாம், ஏன் நாவல் மரம்? சிந்திக்க ஆரம்பி. என்னுடைய ஆராய்ச்சி மாணவர்கள் வச்சு பண்ணும்பொழுது நாவல் மரத்தினுடைய இலை தழைகள் உழுது பாருங்க மண்ணு, அந்த மண்ணில் நுண்ணுயிர் சத்தம் மண்புழு சத்தம் அதிகமா இருக்கு. இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த எடுத்துக்காட்டை நாங்க மறந்துடுறோம், ஒரு கதையா மட்டும் படிச்சுட்டு போறோம். அப்படி வரும்போது தான் ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியில தான் கேட்டேன், மாட்டு பொங்கலுக்கு மாட்டை எந்த பக்கம் வணங்குவீங்க? மாட்டை வந்து மாட்டுடைய பின்பகுதியில் தான் வணங்குவாங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டுடைய பின்பகுதியில வணங்குவாங்க. இது ஏன் பின்பகுதியில வணங்குறாங்க அப்படின்னு கேட்டா தெரியாது. லக்ஷ்மி வந்து மாட்டுடைய பின்பகுதியில தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. லக்ஷ்மி ஏன் மாட்டுடைய பின்பகுதியில உட்காரணும்? ஏன் நம்ம வீட்டு லக்ஷ்மி மகாலட்சுமி எல்லாம் நம்ம தலைக்கு மேலே உட்கார்ந்துருக்காங்க இல்லையா? அவங்க விருப்பப்பட்ட மாட்டுடைய தலையிலே உட்கார்ந்துருக்கலாம்ல. அதான் எடுத்துக்காட்டு. அதாவது ஒரு விவசாயிக்கு தேவையான வருமானம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாட்டுடைய பின்பகுதி. சாணத்தோட சிறந்த எரு எதுவும் கிடையாது, கோமியத்தோட சிறந்த பூச்சி விரட்டி எதுவும் கிடையாது. உனக்கு இதுதான்டா அப்படின்னு சொல்லி. ஆனா என்ன பண்றோம், மாட்டு பொங்கலை கொண்டு வந்து பெயிண்ட் அடிச்சு மாலையை போட்டு சக்கரை பொங்கலை வச்சு ஒரு பூஜையை போட்டு மாட்டை விரட்டி விட்டுட்டு ரசாயனத்தை கொண்டு போய் கொட்ட ஆரம்பிக்கிறோம்.